வாயில கர்த்தருடைய வார்த்தையை வைத்து நான் அறிக்கை செய்யும் போது விசுவாசம் என்னும் பிரமாணத்தை நான் இயங்க பண்ணுகிறேன். விசுவாசம் என்கிற பிரமாணத்தை என்ன பண்ணணும்? இயங்க பண்ணணும். எப்படி செய்யறது? அது கர்த்தர் எப்படி செஞ்சாருன்னு பார்ப்போம். எப்படி செய்யறதுன்னா பெஸ்ட் வழி எப்படி, கர்த்தர் அதை எப்படி செய்தார் என்பதை பார்க்கலாம். திருப்போம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இது 1ஆம் வசனம். 2ஆம் வசனம், பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஜலத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஆனா ஒண்ணுமே உண்டாகல. ஆவியானவரே இருக்கிறார், ஆனா ஒண்ணும் உண்டாகல. என்ன இருக்குது? இருள், வெறுமை, ஒழுங்கின்மை தான் இருக்குது. எப்படி உண்டானது? விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தையை கொண்டு உலகங்கள் உண்டானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தை சொல்ற வரைக்கும் விசுவாசம் செயல்பட முடியவில்லை. எல்லாம் அங்க இருந்தது, ஆவியானவரே ரெடியா இருக்கிறாரு, எல்லாம் அட்டென்ஷன்ல நிக்குது, எல்லாம் ரெடியா சேஞ்ச் ஆகிறதுக்கு ரெடி. வார்த்தை வந்து வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்ற வரைக்கும் ஒரு மாற்றமும் இல்லை. சொன்ன பிறகு மாற்றம் உண்டானது. அதுக்கு அடுத்து அடுத்து என்னென்ன சொன்னாரோ அதுக்கேற்ற மாற்றங்கள் உண்டானது. இதுதான் கர்த்தர் உண்டாக்கின விதம். கர்த்தர் எல்லாத்தையும் எப்படி உண்டாக்குனார்னா இப்படிதான் உண்டாக்குனார். சரி, கடவுள் எப்படி இதை பயிற்சி வித்தார்னு பார்த்தோம். பவுல் எப்படி பயிற்சி வித்தார்னு பார்ப்போம். இப்போ 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திற்போம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். பாருங்க, இந்த ஃபெய்த் கன்ஃபெஷன்றது நான் சாம் செல்லதுரை கொண்டாந்தாரு, இது யாரோ ஒருத்தங்க இங்கேருந்து கொண்டாந்தாங்க, இந்த தேசத்துலேருந்து வந்தா, இதெல்லாம் நம்பாதீங்க. பவுல் சொல்றார், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். பவுல் கொண்டாந்தாரான்னு கூடாது. அவர் கூட கொண்டாடல. அவர் வந்து பழைய ஏற்பாட்டில் இருக்கிறத கோட் பண்றாரு. பழைய ஏற்பாட்டிலே சொல்லி வச்சுட்டாங்களாம், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி. தாவீது விசுவாசித்து பேசினான் கோலியாத்தை பார்த்து. விசுவாசித்து தான் பேசினாங்க அவங்க. அவங்களுக்கு விசுவாசத்தின் ஆவி இருந்தது, விசுவாசித்து பேசுகிறார்கள். அப்ப இந்த விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன்றது வந்து நேற்று இன்னைக்கு வந்தது இல்லைங்க. இது ஏதோ புது கண்டுபிடிப்பு இல்லை, அது புதுசு மாதிரி பார்க்கக்கூடாது. இது வந்து ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து ஆரம்பிக்குது. இது கர்த்தர் வைத்த வாழ்க்கை முறை. விசுவாசத்தில் பிழைக்கிறதுனா அப்படிதான். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். கர்த்தர் அப்படிதான் பேசினாரு, அதுலேருந்து எல்லாம் கற்றுக்கிட்டாங்க. எங்களுக்கும் அதே ஆவிதான் இருக்கின்றார் பவுல். நாங்களும் விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம் என்கிறார். ஆனால் இதுக்கு நிறைய பேர் இதை மட்டும்தான் வாசிக்கிறாங்க. நான் இப்போ முழுசாக வாசிக்க காமிக்கிறேன். இப்போ 6ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம், உங்களுக்கு விளங்கிடும் அப்படி பவுல் எப்படி பேசுகிறார் பாருங்க. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். இருள் இருந்தது, வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்னார். அந்த தேவன் குறிப்பா சொல்றார் பாருங்க. அந்த தேவன் இவர் என்ன பண்ணாரு? இருள் இருந்தது, வெளிச்சம் வராதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த தேவன் இல்லை, வெளிச்சம் வராதா அப்படின்னு விருப்பப்பட்டு ஏங்கிட்டு இருந்த தேவன் இல்லை, வெளிச்சம் உண்டாகிறதுன்னு சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். அங்க வெளிச்சம் உண்டாகிறதுன்னு அவர் வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணவர், இங்கே ஒளியை பிரகாசிக்க பண்ணிட்டாராம். எங்க நம்முடைய உள்ளத்துல அதே மாதிரி ஒளியை பிரகாசிக்க பண்ணிட்டாராம். அப்புறம் சொல்றாரு, இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இப்ப பாருங்க, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. நல்லா கவனிக்கிறது ரொம்ப முக்கியமான பேசேஜ். ஏன்னா நிறைய பிரச்சனை பவுலுக்கு. ஆனால் எப்படி அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறார் பாருங்க. Is very careful. எப்படி பேசுறதுன்றதை பற்றி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறார். எப்படி பேசல? எப்பக்கத்திலும் நெருக்கப்படுறாங்க, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, லெஃப்டில் திரும்பினா பிரச்சனை, ரைட்டில் திரும்பினா பிரச்சனை, முன்னால் பிரச்சனை, பின்னால் பிரச்சனை, எப்பவும் பிரச்சனை தாங்க. இப்படிதான் பேசுகிறாங்க ஜனங்க. இவர் எப்படி பேசுகிறார் பாருங்க, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம். அதாவது விசுவாசம்ங்கிறது உங்களை பொய் சொல்ல சொல்ல, எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு. டாக்டர் போனோன்னு கேட்குறாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அப்படி தழும்புலால் நான் குணமானேன்னா போயிட்டு வாயாம் பாரு. அப்புறம் எதுக்கு இங்கே வந்த? சொல்லணும் இல்லை, வயிறு வலிக்குது, ஏதாவது வலிக்குது சொல்லணும் ஏதாவது. அப்போ பிரச்சனையே பேச வேணான்றீங்களே, எப்படிங்க நான் பிரச்சனை யார்ட்டையாவது விஷயம் சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? இப்படி தான் பேசணும். அதை எப்படி சொல்கிறாரு? நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம். இது நடந்துகிட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் தெரியல. இங்கிலீஷில் அருமையாக வந்துருக்குது, we are troubled on every side. எல்லா பக்கத்திலும் trouble, yet we are not distressed. அது எப்படி எல்லா பக்கத்துலையும் ட்ரபுள் இருக்குது, அது டிஸ்ட்ரெஸ் இல்லாமல் அது என்னது? அது டிஸ்ட்ரெஸ் தானே அது. அவர் சொல்றாரு ட்ரபுள் இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து டிஸ்ட்ரெஸ் தான் இல்லை. அதாவது எப்பக்கத்தில் நெருக்கப்படுகிறோம், ஆனால் ஒடுக்கப்படுவதில்லை. இன்னும் கொஞ்சம் சிம்பிள் தமிழ்ல சொல்றேன், எங்களை நெருக்கி அப்படியே முறிக்க பார்க்கறாங்க, ஆனால் நாங்கள் ஒடுங்கி போவது கிடையாது. நான் ஜெயத்தை எடுப்பேன். பாசிட்டிவா பேசுறாரு பாருங்க. பிரச்சனை என்னன்றதும் தெளிவா சொல்றாரு, அதே நேரத்தில் பதில அதுக்கு மேல இன்னும் தெளிவா சொல்றாரு. எல்லாம் நெருக்கப்பட்டும் நாம் ஒடுங்கி போவது இல்லை. பிரச்சனையை பேசணும்னா இப்படி பேசுங்க. ஆமா, ஒரே பிரச்சனையா இருக்குது, ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இதுல ஜெயத்தை எடுக்காம நான் விட போறது கிடையாது. இந்த பிரச்சனையை மட்டும் பேசுற ஆள் தான் பிரச்சனை.
பதில தெளிவாக பேச வேண்டும். பிரச்சனை இல்லைன்னு சொல்ல சொல்ல, பொய் சொல்ல சொல்ல, அந்த பிரச்சனையை டினை பண்ண சொல்லலை, மறுதளிக்க சொல்ல, பிரச்சனையே இல்லை அப்படின்ற ஒரு மாயையில் வாழ்ந்துட்டு இருக்க சொல்லலை. என்ன சொல்லுகிறோம்? பிரச்சனை இருக்குது, ஆனால் அந்த பிரச்சனைக்கு நான் கீழ்ப்பட்டு போவதில்லை. அந்த பிரச்சனை என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியாது. அதை தான் சொல்லணும் பாருங்க. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவடைகிறது இல்லை. கலக்கம் அடைகிறாங்களாம். நம்ம ஆளுங்க எப்படி சொல்லுவாங்க? ஒரே கலங்கி போயிட்டாங்க, கலக்கமாக இருக்குதுங்க. அந்த அடுத்த பகுதி தான் வராது, அடுத்த பகுதி வராது. அந்த முதல் பகுதியை சொல்கிறதும் அவ்வளோ அழுத்தம் திருத்தமா, இதுதான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதுதான் என் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் சொல்கிறாரு, கலக்கம் அடைந்தும், அதோட முடியலன்னு அர்த்தம். கலக்கம் அடைந்தும் மனமுறிவு அடைவதில்லை. அதாவது எங்கள் மனதில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை, கிவ் அப் பண்ணுறது கிடையாது. மனதில் நாங்கள் நம்பிக்கை இழக்கிறது கிடையாது. கலக்கங்கள் உண்டாகுது, கலக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகுது, ஆனால் மனமுறிவு உண்டாகிறது கிடையாதுன்றாரு. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது கிடையாது. துன்பம் வருது பாருங்க. சுவிசேஷத்து நிமித்தமாக எத்தனையோ இடங்களில் துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறாரு. ஆனால் சொல்றாரு, நாங்கள் கைவிடப்படுவது கிடையாது. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. We are not destroyed என்றார். We don't perish. அழிக்க முடியாதுன்றார். கீழே தள்ளப்பட்டும் எங்களை டிஸ்ட்ராய் பண்ண முடியாதுங்கிறார். ஜெயத்தை அவர் பேசுகிறார். அப்போ எப்படி பேசுகிறாருன்னு கவனிங்க. அதனால தான் வேதம் சொல்லுது பாருங்க, let the weak say I'm strong. பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல நிறைய பேர் சொல்றாங்க. அது எப்படியா பலவீனன் பலவான்னு சொல்லிட்டா பலவான் பலம் வந்துருமா? பலவீனன் தன்னை பலவான்னு சொல்லிட்டா பலன் வந்துருமா அப்படிங்கிறாங்க. என்ன பண்றது? அப்படிதான் உண்டாக்கி இருக்கிறார் கடவுள். அது எப்படி வரும் எனக்கு தெரியாது, எப்படி வரும்? அப்படிதான் வரும், அப்படிதான் சொல்லுது வேதம். பலவீனன் தன்னை பலவான் என்று இல்லை, நான் பலவீனன்னா பலவீனன் சொல்லிட்டு போங்க, அப்ப பலன் மட்டும் வராது. ஏன் வராது? அது அப்படிதான், அப்படிதான் உண்டாக்கிட்டார் கடவுள். கடவுள் அப்படி உண்டாக்கி இருக்காரு, அதுக்கு எதிராக நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. அதாவது பாருங்க, இயேசு பார்த்து சொல்றார், மறுபடியும் மறுபடியும் சொல்றார், உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு ஆகணுன்றதுக்காக சொல்லல அவரு, அப்படிதான் ஆகும்னு சட்டம் சொல்லுது, தேவனுடைய பிரமாணம் அப்படி சொல்லுது, விசுவாச பிரமாணம் அப்படி சொல்லுது. நீ என்ன விசுவாசிக்கிறியோ அதான் பெற முடியும்னு சொல்லி இருக்குது. அதனால சொல்றாரு, உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு. இவனுக்கு இப்படி ஆகணுன்றதுனால சொல்லல அவரு, ஆகணும்னு நினைச்சு ஆக வைக்கிறதுக்காக சொல்லல, அது அப்படிதான்றதுனால அப்படி சொல்றாரு. எத்தனை பேருக்கு வித்தியாசம் புரியுது? அது அப்படிதான், உன்னுடைய விசுவாசத்தினால் உனக்கு ஆக கடவுதுன்னா இனிமே ஆக போறது இல்லை, அது அப்படிதான் ஆகும், வேற எந்த விதத்திலும் ஆகவே ஆகாது. அதனால விசுவாசி அப்படிதான் ஆகும்.
விசுவாசத்தினால் உனக்கு ஆக கடவுது. அப்ப பாருங்க எவ்வளவு முக்கியம் நாம் விசுவாசத்தை இயங்க பண்ணுகிறது, எவ்வளவு முக்கியம் பாருங்க. விசுவாசம் உள்ளத்துல வந்தா மட்டும் போதாது, சொல்லி சொல்லி வந்துருச்சு உள்ள. இப்ப சொல்லி சொல்லி என்ன பண்ணணும்? ரிலீஸ் பண்ண வேண்டும், இயங்க வைக்க வேண்டும். அப்ப எதை விசுவாசிக்கிறீங்களோ அதான் பேசுறீங்களா, இல்லை எதையாவது பேசுறீங்களா? விசுவாச ஜீவியம்ன்றது கண்ட கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு விசுவாச ஜீவியம்னு சொல்ல முடியாது. சில ஆட்கள் வந்திருக்காங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க, விசுவாசத்தில் தான் பிரதர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அப்புறம் அதுக்கு அடுத்த 15 நிமிஷம் தலைவலி வந்துடும் நமக்கு. இவங்க சொல்கிறது அந்த மாதிரி பேசுவாங்க, விசுவாசத்தில் தான் பிரதர் இவ்வளோ நாள் இருக்கிற அப்படின்னு ஆரம்பித்தாங்கன்னா அப்புறம் நம்ம தலையில் எதையா துண்டை கட்டிக்க வேண்டியதான், ரெடி ஆகிடணும் காது கேட்காதபடிக்கு. ஏன்னா அவங்க கேட்குறது சகிக்காது. இவங்க பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அந்த பிரச்சனை பிரதர், இந்த பிரச்சனை பிரதர், நான் அங்கே போனேன் பிரதர், இது இப்படி ஆயிடுச்சு பிரதர், வாழ்நாள் முழுக்க இதான் பிரதர் பிரச்சனை, என்ன பண்ணுறது பிரதர்? விசுவாச ஜீவியம். மண்டையை போட்டு அப்படி உழுக்கலாமான்னு இருக்கு எனக்கு. என்ன விசுவாச ஜீவியம்? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு வாங்கள ஒழிய பவுல மாதிரி பேசவே மாட்டாங்க. விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன்றார். விசுவாசத்தை தான் பேசுகிறாரு. எல்லா பக்கமும் நெருக்கப்படுறாரு, ஆனாலும் என்ன பண்ணுறது இல்லையா, ஒடுக்கப்படுகிறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசத்தை தான் பேசுகிறாரு. ஏன்னா ஒடுக்க தான் பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் ஒடுக்கப்படுகிறது இல்லைன்றாரு. ஒடுக்கப்படுத்துறதுக்கு எல்லாம் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் சொல்றார், நான் இல்லை இல்லை முடியாது அது அப்படிங்கிறாரு. அப்போ என்னத்தை பண்ணுறாரு? விசுவாசத்தை பேசுகிறார். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். பாருங்க, ஆகையால் தான் விசுவாசத்தை மட்டும் பேசணும். வேற எதையாவது பேசினா என்ன ஆகிடும்னா, அதையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆவிக்குள்ளாக அதை குறித்த ஒரு படம் உண்டாகிவிடும். அதான் பிரச்சனை. சிலர் சொல்கிறாங்க, என்ன பேசுகிறேன்றது அவ்வளோ அவ்வளோ முக்கியமா, அதனால என்ன ஆகிட போகுது? என்ன ஆகிட போகுதுன்னா உள்ளே அப்படியே இம்ப்ரிண்ட் ஆகிடும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ, என்ன பேசுகிறாங்க நிறைய பேர் தாங்க பாருங்கள், கடந்த 10 வருஷமாக எந்த வேலையில் போனாலும் எனக்கு சரியே பட மாட்டேங்குதுங்க. அது அப்படியே இம்ப்ரிண்ட் ஆகிடுச்சு. எந்த வேலைக்கு போனாலும் சரியா படாத ஆள் நான் அப்படிங்கிற பிக்சர் உள்ள உண்டாயிடுச்சு. இந்த பிக்சர் உண்டான பிறகு அப்படி நீங்கள் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் அதான் அந்த பாபேல் கோபுரத்தை பற்றி வாசித்து காமிச்ச ஒரு தடவை இல்லையா? பாபேல் கோபுரத்தை கட்டுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இவங்கெல்லாம் தேவ பக்தியற்ற ஜனங்கள், தேவனுக்கு விரோதமாக அதை பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடவுளே அதை வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு? இவர்கள் ஒரே பாஷையும் ஒரே பேச்சும். நல்லா கவனிங்க, அப்படிதான் சொல்லி, ஒரே பாஷையும் ஒரே பேச்சு உடையவர்களாக இருக்கிறாங்க. பாஷை மட்டும் ஒன்றும் இல்லை, ஒரே இதை பேசுறாங்க, ஒரே குறிக்கோள் அப்படி இருக்கிறாங்க. ஆகையால் இவர்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாதுன்னு சொல்றாரு ஆண்டவரே. 6ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிகாரத்தில் அப்படியே சொல்லி, இவர்கள் செய்ய நினைத்தது ஒன்றும். அவங்க வந்து ஆவிக்குரிய கிறிஸ்தவங்க இல்லைங்க, நம்ம சபையை சேர்ந்தவங்க இல்லை அவங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, அவங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆங்கில வேதாந்தத்தில் இப்படி வருது, whatever they have imagined to do, they cannot be restrained from it.
அவர்கள் எதை செய்ய நினைத்தார்களோ இடத்துல இமேஜின்ற வார்த்தை, அவர்கள் கற்பனையில எது உருவாகி விட்டதோ அதை செய்ய அவர்களை ஒன்றும் தடை செய்யவே முடியாது. கற்பனையில உருவாயிடுச்சு, அதனால செய்யறது கண்டிப்பா நடந்துருன்றாரு. ரட்சிக்கப்பட்டவன் இல்லை, அவன் கடவுளுடைய பிள்ளை இல்லை, ஆனா நடக்கும்ன்றாரு. ஏன் அப்படி நடக்கும்? மனுஷன், ஹலோ, கடவுளுடைய பிள்ளை இல்லை, அவன் பைபிளை நம்பல, ஆனா மனுஷன் அவன் உன்னை செய்ய நினைச்சு மனசுல கற்பனையை வச்சுட்டான்னா, அதை படமா பார்த்துட்டான்னா, கடவுள் சொல்றாரு, ரட்சிக்கவே படாதவனுக்கு, கடவுளுடைய பிள்ளையாவே இல்லாதவனுக்கு, கடவுளையே அறியாதவனுக்கு கூட அது அப்படிதான் நடக்கும். அப்படிதான் நிறைய பேர் வெற்றி பெறுறாங்க வாழ்க்கையில. ஹலோ, சில ஒருத்தர் கேட்குறாரு என்கிட்ட, ஏங்க கடவுளையே அறியாத ஆள்லாம் வெற்றி பெறான்? ஆமா, ஏன்னா நம்ம கடவுளை பிடிச்சிக்கிட்டோம், கடவுள் சொல்றதெல்லாம் விட்டுட்டோம். அவன் கடவுள் சொல்றதெல்லாம் பிடிச்சிக்கிட்டான், கடவுளை மட்டும் விட்டான். அந்த லெவலில் அவனுக்கு வேலை செய்யுது, அவ்வளோதான். கடவுள் சொல்றாரு உன்னுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுதுன்னு. கடவுள் சொல்றாரு அவன் சொன்னபடி ஆகணும். அவனை பாருங்க, வெற்றி பெறணும்னு பாருங்க, அவன் நினைச்சதை அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான், பேசிட்டு இருக்கிறத நினைக்க ஆரம்பிக்கிறான், நினைச்சதை முடிச்சிடுறான், செஞ்சு வெற்றி பெற்றுறான் வாழ்க்கையில. ஏன்னா அவன் தெரிஞ்சுக்கிட்டான், மனுஷன் அப்படிதான், கடவுளை தெரியாது அவனுக்கு, இயேசுவை தெரியாது, ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டான் அவன். அதனால அவனுக்கு வேலை செய்யுது ஓரளவுக்கு. அது நான் என்ன சொல்றேன், ஏன் அவர் சொன்னதையும் எடுத்துக்கலாம், அவரையும் எடுத்துக்கலாம், ரெண்டும் இன்னும் நல்லா வேலை செய்யும். உலகம் வந்து இயேசுடைய கோட்பாடுகளை எடுத்துக்கிச்சு, இயேசுவை விட்டுருச்சு. நாம வந்து இயேசுவை பிடிச்சிக்கிட்டோம், மீதியெல்லாம் விட்டுட்டோம். எனக்கு ஒன்றும் வேண்டாம், இயேசு போதுமேன்றோம், அவர் சொன்னது கூட எனக்கு வேண்டான்றோம். அதனால தான் நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து சரியா அவங்களுக்கு வாழ்க்கை சரியா அமையிறது இல்லை. ஏன்னா இவர் வேணாம், நான் இதுவும் வேணாம், இவர் அப்புறம் நேரம் மோட்சம், இவரை பிடிச்சிக்கிறது அப்புறம் நேரம் மோட்சம், மோட்ச பயணம் இதுலேயே தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக மோட்சம் போவாங்க, வேற எதுவும் நடக்கவே நடக்காது அவங்களால. மோட்சம் மட்டும் கரெக்டாக போவாங்க. ஹலோ, அப்புறம் அங்கே போய் தான் கண்டுபிடிப்பாங்க கடைசியில். ஏன்னா அங்கே இதே பிரசங்கம் தான் பண்ண போகிறேன் நான். அங்கே அப்புறம் கண்ணீர் விடுவாங்க, ஐயோ இதெல்லாம் கேட்டது இல்லையே. அப்போ தான் கண்ணீரை தொடைப்பார்னு இருக்குது. பரலோக கைக்குட்டையை வச்சு எல்லாரும் கண்ணீரையும் தொடைப்பார்னு இருக்குது பைபிளில். எந்த கண்ணீரை தொடைப்பார்? ஐயோ பூலோகத்திலே கண்டுபிடிக்காம போன, படாத பாடுபட்டு செத்து தொலைஞ்சு வந்திருக்கிறேனே. அங்கேயே யாராவது சொல்லக்கூடாதா? நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் பிரசவாகத்தில் எங்கே போனீங்க? பிரசவாகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா தேசம் முழுக்க டிவியில் சொல்லிட்டு இருக்கிறேன். எந்தெந்த நாட்டிலலாம் டிவியில் சொல்லிட்டு கேட்கறது இல்லை. கேட்டால் நன்றாயிருப்பீர்கள், கேட்டதன்படி செய்யுங்கள். மனுஷனா எப்படி இருக்கிறான்? நீ சொன்னபடி ஆகும். அப்படிதான் உண்டாக்கிட்டா இருக்கு. சில ஆளுங்க அதை பிடிச்சிக்கிட்டாங்க, சொன்னபடியே ஆகும். அப்ப சொல்றாரு, விசுவாசத்தை ஆகையால் பேசுகிறேன். விசுவாசத்தை தான் பேசணும். ஏன்னா பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல, என்ன வேணா பேசலாம், ஒன்றும் ஆகாதுன்னு பேச ஆரம்பிச்சிங்கன்னா பேசுறது வந்து உங்களுக்குள்ள ஒரு படத்தை உண்டாக்கிறது. படம் உண்டான பிறகு அது நிறைவேறதை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. அதனால தான் பாருங்க, ஆபிரகாமுக்கு அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு பேரை மாற்றி அவனை பேச வைக்கிறாரு. ஏன்னா படம் உள்ள உண்டாகுவன். அவன் படம் உண்டான பிறகு அவனுக்கு பிள்ளை உண்டாகிறத 100 வயசு கூட தடுத்து நிறுத்த முடியாது. ஹலோ, 100 வயசு 1000 வயசு ஆகட்டுமா பிறக்கும், அது தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா பிக்சர் உள்ள உண்டாயிடுச்சு. இருக்கீங்களா? அவனை சொன்னார், உன் கண்களை ஏறெடுத்து பார், உன் கண் பார்க்கும் தூரம் நான் உனக்கு தருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணில் you envision it, அது கிடைக்கிறதா பாரு. நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை நீ அடைவே என்று பார். கண் பார்க்கும் தூரம்னா இங்கிருந்து எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்? தெரு முனை வரைக்கும் கூட பார்க்க முடியாது, அவ்வளவுதான் தருவேனாரா? ஒரு தேசத்தை தர்றேன்றாரு. கண்களை ஏறெடுத்து பாருன்றாரு. கண் பார்க்கும் தூரம் எவ்வளவு தூரம் பார்க்கறியோ அவ்வளவு தூரம் தரேன்றாரு. எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்? இந்த கண்ணால் ரொம்ப தூரம் பார்க்க முடியாது. ஆனால் மன கண்களால், ஹலோ, மன கண்களால் ரொம்ப தூரம் பார்க்க முடியுங்க. Envision, envision your victory. உங்களுடைய வெற்றியை மன கண்களால் பாருங்கள். உங்களுடைய ஜெயத்தை மன கண்களால் பாருங்கள். உங்களுடைய செழிப்பை மன கண்களால் பாருங்கள். சந்தோஷமான வளமான வாழ்க்கை மன கண்களில் நிறுத்துங்கள். அது உங்களுக்குள்ள பிரிண்ட் ஆகட்டும். பிரிண்ட் ஆச்சுன்னா அது வாழ்க்கையில் அப்படியே பிரிண்ட் அவுட் ஆயிடும். உள்ள இல்லாததை பிரிண்ட் பண்ண முடியாது. இங்க உள்ள இருந்தா தானே, ஸ்டோர் பண்ணி இருந்தா தானே பிரிண்ட் அவுட் வரும். ஹலோ, பிரிண்ட் அவுட் பிரிண்ட் அவுட்னா எங்க பிரிண்ட் அவுட் வரும்? உள்ள அது படம் இருந்தால் தான் பிரிண்ட் அவுட்டு வரும். உள்ள நிறுத்துங்கள் அதை, அந்த படத்தை கொண்டாந்து நிறுத்துங்கள். தோல்வியின் படத்தை அகற்றுங்கள். விரக்தியின் படத்தை அகற்றுங்கள். சலிப்பின் படத்தை அகற்றுங்கள். சிறுமை, தாழ்மை, இல்லாமை, வறுமை என்கிற படத்தை அகற்றுங்கள். நிறைவு என்கிற படத்தை உள்ளத்தில் வையுங்க. தினந்தோறும் அந்த படத்தை தியானியுங்கள். அந்த படத்தை பாருங்கள். உங்கள் கண்கள் எதை பார்க்கிறதோ அதை அடைவதை எந்த சக்தியும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி கடவுள் உண்டாக்கிட்டார் பாருங்க. சிலர் சொல்றாங்க, நீங்க வேணா பாருங்களேன், நான் எது செய்தாலும் சரிப்படாதுங்க, இதை செய் செய் செய்யின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நான் வேணா செய்கிறேன், நீங்கள் வேணா பாருங்க. என்ன பெரிய தீர்க்கதரிசி பாருங்க, கரெக்டாக அப்படியே ஆகும் அந்த ஆள். நானாக இருந்தால் வேணாம் பண்ணாதீங்கன்றேன் நான். ஏன்னா இது வேற கொண்டு போய் நஷ்டப்படுத்திடுற என்னத்துக்கு.
அப்படியே சொல்றாரு, அப்படியே ஆயிடுங்கன்னு. அப்ப பாருங்க, ரொம்ப முக்கியம் என்ன பேசுறோன்னு. நிறைய பேர் திருமணத்துக்குள்ள அப்படி நுழையிறாங்க. சில தடவை ஒரு தடவை பண்ணி அது தோல்வியாகி ரெண்டாவது தடவை அதே மாதிரி தான் நுழைகிறாங்க. நம்மளுக்கு இது ஒத்து வராதுங்க, இருந்தாலும் வீட்டில் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்றாங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீங்கள் வேணால் பாருங்களேன். அட கடவுளை, என்ன பாருங்க, அடுத்த ஆள் வாழ்க்கையும் கெடுக்கிறது போயிட்டு. எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்களும் என்ன கேட்குறாங்க? நெட்டையா குட்டையா, கருப்பா சவப்பா, ஒல்லியா தடியா, என்ன டிகிரி, 2 லைனுக்கு எழுதுகிற மாதிரி இருக்கா டிகிரி, எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் வாய் மட்டும் எப்படி இருக்குது, இருதயம் எப்படி இருக்குதுன்னு கேட்குறது இல்லை. ஹலோ, யாராவது கேட்குறாங்களா? வாய் நல்ல வாயா? ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லைங்க நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். என்ன பேச போகிற நீ? என்னையா பேசுவேன்னு? இல்லைங்க தெரிலங்க, சும்மா பேசினா தானே நமக்கு இதை. அடக்கடலை, என்ன பேசுவே நீ? ஏதோ பேசும்போது ஏதாவது ஒன்று என்ன பேசுகிறாங்களா அறிஞ்சிக்க தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஒரு ஆள்கிட்ட 5 நிமிஷம் பேசினா தெரிஞ்சுக்கலாம் உள்ளத்தில் என்ன இருக்குது, இருதயம் எப்படி இருக்குது, வாய் எப்படி இருக்குது, வாழ்க்கை எப்படி இருக்கணும் சொல்லிடலாம் 5 நிமிஷம். ஏன்னா என்ன வருது வாயிலிருந்து, வாழ்க்கையை பற்றி, தங்களுடைய வேலையை பற்றி, தங்களுடைய குடும்பத்தை பற்றி, தங்களுடைய காரியங்களை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு கவனிங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆள் எப்படின்னு பார்த்துடலாம். அது என்ன பேசுகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். எவ்வளோ சம்பளம்ன்றது முக்கியம் இல்லை. இன்றைக்கி சம்பளமே இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு உலகத்துலேயே பெரிய சம்பளம் வாங்கலாம். என்ன பேசுகிறோன்றது கரெக்டாக இருந்ததுன்னா. ஆனால் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது பாருங்க. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? You will have what you say. என்ன சொல்றியோ அதுதான் உனக்கு உண்டாயிருக்குன்றாரு. ஜபத்தில் கூட பாருங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ சொன்ன இல்லையா, ஜபத்தில் பிரச்சனையை சொல்கிறது. ஒருத்தர் சொல்கிறாரு என்கிட்ட, ஜெபம் பண்ணுறேங்க, ஆனால் என் ஜபம் கூற அளவு கூட போதான்னு தெரியல, கூரை உயரம் கூட போதான்னு தெரியல. நான் சொன்னேன், கூரை அளவு போக வேண்டியது இல்லைங்க. கடவுள் எங்கே இருக்கிறாரு? உங்களுடைய இருதயத்தில். அவர் உங்களுக்குள்ள வாசமாக இருக்கிறார். நீங்கள் அவரிலும் அவருடைய வார்த்தை உங்களிலும் இருந்தால், அவர் அங்கே இருக்கிறாரு, அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருந்தால் ஜெபம் எவ்வளோ குயிக்காக கேட்கப்படும். அங்கேருந்து அவர் கேட்டுக்கிறாரு. ஹலோ, இது ஏன் சீலிங் வரைக்கும் போகணும்? சீலிங்கே தேவையில்லைங்க, அதை விட சீக்கிரம் கேட்டுடலாம். அவர் அங்கே எங்கேயோ சீலிங் மேலே உட்காந்துட்டு இல்லை, அவர் இங்கே உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருந்தா கண்டிப்பாக கேட்கும் அந்த ஜெபம். இருக்கீங்களா? அப்போ கவனித்து பார்க்க வேண்டும்.
எப்பேற்பட்ட காரியத்தை இந்த விசுவாசம் செய்கிறது, விசுவாச அறிக்கை செய்கிறது என்பதை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். கண்கள் என்னத்தை பார்க்குது? நீங்கள் பேசுறது தான் பார்க்கும். நான் சொல்லிட்டேன். அதனால தான் பேசுறது ரொம்ப முக்கியம். பேசுறது முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஏமாந்துருவீங்க. ஏன்னா எதை பேசுகிறீங்களோ, எதை நாளெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்களோ அதுதான் படமாக உள்ளத்திலே வரையப்படுகிறது. ஜாக்கிரதை. தோல்வியே பேசிட்டு இருந்தீங்கன்னா தோல்வியே படமாக வரைஞ்சிடும். கொஞ்ச நாள்ல தோல்வி உண்டாயிடும். ஏன்னா அது அப்படிதான். அது வெற்றியே பேசுனீங்கன்னா, கடவுளுடைய வார்த்தையே பேசுனீங்கன்னா, அந்த வார்த்தையில் இருக்கிற காரியம் அப்படியே படமாக உள்ளத்தில் உருவாகிவிடும். நிச்சயமாக வாழ்க்கையில உண்டாகிவிடும்.